கோவையில் இருந்து வருகை தந்துள்ள கேபி சிஸ்டத்தில் முதல் டாக்டர் பட்டம் பெற்ற உயர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது கேபி சிஸ்டத்தில் ஜோதிட விளக்கங்களை நமக்கு தரவுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் ஆகிய அருட்பெரும் ஜோதியை வணங்கி உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய அருளினாலே இன்று நாம் ஜோதிட ஆய்வை கேபி முறையில் ஒரு ஜாதகத்தை பார்க்கிறோம். எனக்கு இந்த ஜோதிட நிலையெல்லாம் உருவாக்கி என்னை இந்த அளவிற்கு உருவாக்கிய கோவிந்த நாயர் ஐயாவையும் அன்னூர் எம்பி சண்முகம் ஐயாவையும் கோடி முறை வணங்கி, வள்ளல் பெருமானையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் வணங்கி, ஒரு பிறந்த ஜாதகத்தை எவ்வாறு கேபி முறையில் ஆய்வு செய்து அதனுடைய முழு பலன்களை சொல்ல வேண்டும் என்கின்ற செய்தியை இந்த கரும்பலகையிலே எழுதப்பட்ட ஜாதகத்தின் வாயிலாக ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட தேதியில், குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட இடத்தில் பிறக்கின்ற பொழுது அவனுடைய விதி கூறுகள் இப்படித்தான் இருக்கும் என்கின்ற ஃபிக்ஸ்டு செய்தியை கிருஷ்ணமூர்த்தி பத்ததிக்கு சமமாக வேறு ஒரு முறையிலே நாம் கண்டுகொள்வதென்பது சற்று கடினம். அதே நேரத்திலே திசாபுத்தி ஆய்வு முறையிலே விஞ்ஞான ரீதியாக நாம் எப்படி ஆய்வு செய்ய வேண்டும் என்பதையும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். பெரியோர்களே, இந்த ஜாதகமானது பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மாலை ஐந்து மூணு மணிக்கு கரூரிலே பிறந்த ஒரு ஜாதகம். இவர் சந்திரன் நமது வள்ளல் பெருமானுடைய பூச நட்சத்திரத்திலே பிறந்து ஒன்பது ரெண்டு என்று சனியினுடைய திசையானது பத்து ஆண்டு பத்து மாதம் இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கின்ற காலத்திலே இந்த மனிதன் பிறந்திருக்கிறார்கள். இப்பொழுது இவர் பிறந்த லக்னத்தை பார்த்தீர்களானால் பெரியோர்களே, கன்னி லக்னத்தில் பதினாலு பாகை நாற்பத்தொன்பது கலை பதினேழு விகலைக்கு முதல் உபநட்சத்திரமாக இங்கு வருவது குரு கோள் ஆகும். இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ஜாதகம் பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மாலை அஞ்சு மூணு கரூரில் பிறந்த இந்த மனிதருடைய இப்போ கன்னி லக்னத்தில் பிறந்த இந்த மனிதர் முதல் உபநட்சத்திரம் குரு, குரு ஆட்சி பலம் பெற்று ரெண்டு பேர் கவனிங்க, இங்க திருப்பிங்க. மீன ராசியில் போய் உட்கார்ந்து இருக்குது. நல்லா பாருங்க, லக்ன முதல் உபநட்சத்திரம் ஏழாவது வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்குது. ஆனா ஆறாவது பாவகத்தில் இருக்குது. எல்லாரும் போயிட்டா நாம சேருக்கு தான் சொல்லிட்டு இருக்கணும். அப்போ இந்த ஆறாம் இடத்தில் இருக்கிற கூடிய குரு இந்த மனிதனுக்கு என்ன பலனை விதியில் செய்யும் என்று ஆய்வு செய்தீர்களானால், ஆறாம் இடம் என்பது நாம் ஓரிடத்தில் வேலை செய்கின்ற இடம், பிளேஸ் ஆஃப் ஸ்லேவ். ஆக இந்த மனிதர் குருவே குருவினுடைய வீட்டில் ஆறாம் இடத்தில் சர்வீஸ் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன வேலையில் இருப்பாரு? டீச்சரா இருப்பார். இவங்களுக்கு ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துடலாம். இந்த மனிதர் ஆசிரியராக இருந்தவர் தான். மிக அருமையாக இவங்களுக்கு ப்ரிடிக்ஷன் வருது. இப்பொழுது இந்த குருவனுடைய நட்சத்திரத்தை பார்க்கின்ற பொழுது நல்லா கேளுங்க. குருவனுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி சனியனுடைய நட்சத்திரமாகி இந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்துக்கும் மறுபடியும் ஆறுக்குண்டான சனி, அடிமை காரகனானவன் கர்ம காரகனாகிய சனி கர்மஸ்தானத்தில் இரட்டை ராசியில் இருக்கிறது. ஆக இந்த மனிதன் இரண்டுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்வார். இந்த சனி மிதுனத்தில் சனி இருப்பதால் இந்த மனிதன் இங்க நடக்குது பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் போட்டோ எடுத்திருக்கிற இந்த துறையிலையும் இருப்பாரு, ஜோதிட துறையிலையும் இருப்பார். அதுதான் இப்போ நாம் நல்ல ஆழமா கவனிச்சோம்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த மனிதர் சோதிட துறையிலும் இருப்பாரு, இந்த கம்யூனிகேஷன் துறையிலும் இருப்பாரு, ஆசிரியராகவும் இருந்திருப்பாருன்னு. ஆறுக்குடைய சனி பத்தில் மிதுன ராசியில் சோதிடத்திற்கு உண்டான காரகத்திற்குண்டான இடத்திலே கம்யூனிகேஷன். ஆக இவர் ஆன்லைன் சொற்பொழிவு பண்ணுவார், ஆன்லைன்ல ஏதாவது நடத்திட்டு இருப்பாரு. ரெண்டாவது உபநட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இவருக்கு ரெண்டு ஒன்பதுக்குண்டான ரெண்டுங்கிற வருமானம், ஒன்பதுங்கிற ஆய்வு ஆன்மீகத்துக்கு உண்டான சுக்கிரன் தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் நல்ல கவனிங்க, எட்டாவது பாவகத்தில் இரண்டு குடையவன் நிற்கிறான். இதற்கு என்ன பொருள் என்றால் இவருடைய மனைவி மூலமாக வருமானம் வந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் இங்கே நட்சத்திர டேபிளுக்கு வந்துட்டீங்கன்னா அந்த சுக்கிரன் ரோகிணியிலே உச்சம் பெற்ற ரோகிணி சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் போய் அந்த ரோகிணிக்கு உண்டான சந்திரன் பத்தாம் இடத்திலே சூரியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால இந்த மனிதன் அரசு துறையில் வேலை செய்து இருப்பதற்கும் ஒரு வாய்ப்பை நாம் சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த சந்திரன் பத்தில் இருந்து கொண்டு மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களுடைய அளவை சனி மூலமாக அதிகப்படுத்தி சனி தொழில் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு புதன் வீட்டில் சோதிட ஆய்வில் மிக பெரிய கெட்டிக்காரராக இருப்பார் என்பதற்கு ஒரு பலத்த கைதட்டலை கொடுத்து அவருக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். மூன்றாவது உபநட்சத்திரம் போனீங்கன்னா குரு, மூணுமே குரு வருது. அந்த குரு மீனத்தில் இருக்கிறதுனால இவர் ஆசிரியரா டியூஷன் எடுத்து பல நன்மைகளை பெற்றிருப்பார். அந்த குருவனுடைய உபநட்ச ஸ்டார்லார்டு சனியா இருக்கிறதுனால இவரும் சோதிடமும் பிரிக்க முடியாதவாறு குறிப்பாக ஆயுள் கணிதத்தில் மிக கெட்டிக்காரராக இருப்பார். கட்டுரைகளை எழுதுவதில் சிறந்த மனிதர். ஏனென்றால் இப்ப நான் மைக்கில் பேசிட்டு இருக்கிறேன், ஒரு புத்தகத்தை எழுதுறோம், செய்திகளை வெளியிடுறோம், அது புத்தகமா வருது, அது டிவியில பேசுறோம். இது மாதிரி பேசக்கூடிய இடம்தான் மிதுனம். Gemini is the place of communication. It represents our capacity, what we are having our knowledge in this birth. இந்த பிறவியிலே நம்முடைய அறிவினுடைய அளவு என்ன என்பதை நிர்ணயிக்கின்ற இடம்தான் மிதுனம். அந்த இடத்தில் சனி சென்று ஆறு குடைவனாக இருந்து சென்று கொண்டிருக்கிறது. சனியும் சந்திரனும் பத்தில் இருந்து கொண்டு இந்த மனிதனை நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக வளர்த்து வருகின்ற அதே நேரத்தில் சனி ஆறு குடைவன் என்பதால் சில சிரமங்களையும் தொல்லைகளையும் ஏற்படுத்துவான் என்பதுதான் சனி மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நாலாவது உபநட்சத்திரம் சுக்கிரன் எட்டில் இருப்பதால் இந்த மனிதன் வீடு கட்ட வேண்டும் என்றால் நேராக எல்ஐசி ஆபீஸ் போயிடலாம். என்ன எட்டாம் இடந்த எல்ஐசி, அந்த இடத்துல போய் சுக்கிரன் இருக்குது. சுக்கிரன் சனி நட்சத்திரத்தில் போனால மிக சுலபமா நமக்கு எல்ஐசி கிடைக்கும். இந்த பிஎஃப் கிராஜுவேட் கிராஜுவேட்டி லோன் வாங்க முடியாது. பிஎஃப் போன்ற இடங்கள்லாம் இவர் சுலபமா கடன் எளிமையா கிடைக்கும். அதுபோக இவருடைய பூர்வீக வீட்டை திருத்தி அமைச்சுக்கலாம் எட்டாம் இடமா இருக்கிறதுனால. விவசாயம் இவங்களுடைய பூர்வீக வீட்டில் இருக்கு. நாம பார்க்கறது நாலாம் இடம். அந்த பாயிண்ட்டை நீங்க எடுத்துக்கணும். அஞ்சு பார்த்தீங்கன்னா ராகு பூர்வீக இவருடைய குழந்தைகளும் ராகு சனி ஸ்டார் இருக்கிறனால அவங்க மெக்கானிக்கல் என்ஜினியராகவோ அல்லது கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பல்வேறு சிரமங்களின் மூலமாகத்தான் தன்னுடைய வாழ்க்கையினுடைய முன்னோர்களுடைய அமைப்பை தொடர்ந்து வைத்துக் கொள்ள முடியும். ஆறாவது உபநட்சத்திரம் புதன். புதனை எடுத்துக்கொண்டீர்களானால் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் செல்வதால் மிக எளிமையாக இந்த மனிதனுக்கு நியூரோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய நிலைக்கு வரலாம்.
புதன் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் செல்லுகிறது. பெரியோர்களே, கேது சூரியனுடைய நட்சத்திரத்தில் சென்று இந்த மனிதனுக்கு லாபத்தை ஈட்டி தருகிறது. அரசு மூலமாக நன்மைகள், அரசனுடைய உதவிகள், அரசனுடைய ஆதரவை எல்லாம் இந்த சூரியன் கேது மூலமாக சென்று நமக்கு செய்து கொடுப்பதை பார்க்க முடிகிறது. ஏழாவது உபநட்சத்திரம் சுக்கிரன் எட்டில் இருந்து கொண்டு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சென்று அது சந்திரன் பத்தாவது பாவகத்தில் சூரியனுடைய வீட்டில் இருப்பதால் இவரை திருமணம் செய்த பெண் அரசு உத்தியோகத்தில் இருந்து கொண்டு இந்த குடும்பத்தை மேலும் மேலும் நடத்துகின்ற அற்புதத்தை இந்த ஜாதகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக நாம் எட்டாம் இடத்திற்கு சென்றோமானால் சுக்கிரன் வருகிறது. வாகனத்தில் கவனம் என்ற வார்த்தையை சொல்கிறது. கேபி சிஸ்டம்ங்கிறது நாம விளையாட்டுக்கு சோசின்னு சொல்றது இல்லை, சும்மா கண்ணை மூடிட்டு பிக்சட் ரூல் சொல்றது இல்லை. சுக்கிரன் எப்ப சந்திரன் போகுதோ, மழை பெஞ்சா தண்ணிக்குள்ள போனா தண்ணி ரோட்டில் நிக்குது, கீழே தண்ணி ஓடுது, மேல டேம் மேல வண்டி போகுதுன்னா ஜாக்கிரதையா இருக்கணும்னு இந்த சந்திரன் நமக்கு ரெப்ரசன்ட் பண்ணுது. இதையெல்லாம் பிரிச்சு கேபி முறையில் மட்டும்தான் சொல்ல முடியுது. நமக்கு நாலேஜ் இருந்தா சாதாரண முறையிலும் சொல்லலாம், ஆனா கேபி கத்துக்கணும். நமக்கு வேண்டிய கூடிய கேஎஸ்கே சொல்றது என்னன்னா, கிழக்கத்திய நாடுகளிலும் மேற்கத்திய நாடுகளிலும் சட்டங்களில் பெரும்பாலானவை சோதிட சட்டங்கள் வேறுபடுவது இல்லை. இனிமேல் நீங்க ஜோதிடத்தை நாம் பழைமுறை பழைமுறை பழைமுறைன்னு போராடிட்டே இருக்க வேண்டியதில்லை. உலகம் முழுவதும் மனிதர்கள் ராசியினுடைய குணங்கள், நட்சத்திரத்தினுடைய குணங்கள், கோள்களுடைய குணங்கள் பெரிய வேறுபாடுகள் இல்லை என்று உலக சோதிடத்தை ஆய்வு செய்த கே எஸ் கே அவர்கள் தன்னுடைய பதிவிலே குறிப்பிடுகிறார்கள். அதனுடைய அடிப்படை நமது முன்னோர்கள் கண்டுபிடித்த சோதிட சட்டங்கள் தான். அதை வைத்துக் கொண்டுதான் நாம் அடுத்த பகுதிக்கு ஆய்வினை மேலும் மேலும் வளர்த்துகிறோம். இப்பொழுது இந்த ஒன்பதாம் இடத்திற்கு வரும் பொழுது குரு என்று வருகிறது. அந்த குரு நாலு ஆறு ஏழில் இருக்கிறது. இதுதான் சிக்னிபிகேட்டர்ஸ், குறிகாட்டிகள் என்று சொல்லுகிறோம். நாலாவது வீட்டிற்கும் ஏழாவது வீட்டிற்கும் உண்டான குரு ஆறில் நின்று கொண்டு ஐந்திற்கும் ஆறுக்கும் உண்டான சனி பத்தாம் இடத்தில் இருந்து கொண்டு இந்த மனிதனுடைய தொழிலை நாளுக்கு நாள் விருத்தி செய்து கொண்டே இருக்கிறது. கம்யூனிகேஷன் ஆறை செய்கிறது. மிதுனத்தில் இருக்கின்ற சனி பத்து குடைவன் மட்டுமல்ல, ஆறை தொடர்பு கொள்வதால் தான் வசூல் ஆகிறது. ஆறாம் இடம் இல்லாமல் உங்களால் வசூலை பெற முடியாது. பேங்க்ல பணம் போட்டா அது வட்டியா வரணும்னா ஆறாம் இடம் வேணும். ஒரு பக்கம் நீங்க போய் வேலை செஞ்சா அவன் சம்பளம் கொடுக்கறது இடம் ஆறு, அந்த கம்பெனி அந்த முதலாளி பத்தாம் இடம். இதையெல்லாம் பிரிச்சு பிரிச்சு தெரிஞ்சிட்டோம்னா தான் சோதிடத்தை வளர்த்த முடியும். இப்ப இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு எட்டுக்கு பார்த்தா ஒன்பது குரு வந்து ஆசிரியராக இருந்திருக்கலாம், ஜோதிடத்துறையில் இருக்கலாம், கம்ப்யூட்டர் நடத்தலாம், ஆன்லைன் நடத்தலாம், ஆன்லைன் ஜோதிடமே நடத்தலாம்.
இப்பொழுது நாம் ஒன்பது குருவானது மிக மிக சிறப்பு பெரியோர்களே. அஞ்சாவது உபநட்சத்திரம் ஒன்பதாவது உபநட்சத்திரம் ஒரு மனிதனுக்கு குரு வருமானால் அந்த மனிதனுடைய அணுக்களில் தெய்வீக கலைகள், தெய்வீக பேர் ஒளி அந்த அணுக்களில் விளங்கி இருக்கிறது என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய கண்டுபிடிப்பு பெரியோர்களே. உங்களுடைய எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது உங்களுடைய அப்பனும் அம்மனுமாகிய பேரொருள் பெருங்கருணையுடைய அணுக்கள் தான் உங்களுக்கு வடிவத்தை கொடுத்து இந்த உலகத்தில் உயிராக உலவிக் கொண்டு இருக்கிறோம் என்பதற்கு துணை புரிவது கடவுள் நமக்குள் இருக்கிறான் என்பதை குரு மூலமாகத்தான் நாம் உணர வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆக ஒன்பதில் குரு இருப்பது இந்த இவர்கள் சொன்னார்களே, இந்த மனிதன் உறுதியாக ஆசிரியர் தொழில், ஆன்மீக சம்பந்தமான ஆய்வு, சோதிட சம்பந்தமான ஆய்வு, ஆயுள் கணிதம், இந்த கம்யூனிகேஷன் மூலமாக உலகெல்லாம் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையை இந்த மனிதனுடைய ஜாதகம் சொல்லுகிறது. அடுத்த அதிசயத்தை பாருங்கள், எப்படி இந்த ஜாதகம் காட்டுகிறது என்று. லக்னாதிபதி பத்துக்குடையவன் புதன், கன்னி மிதுனம். அந்த புதனே பத்தாவது உபநட்சத்திரமாக வந்திருக்கிறது. இவர் வாழ்நாளில் சிறந்த சோதிடர் என்ற பெயரை எடுக்க இருக்கிறார் என்பதற்கு நாம் அவர்கள் நாம் அனைவரும் அவரை வாழ்த்து சொல்லி வாழ்த்துவோம் பெரியோர்களே. அனைவரும் ஒரு பலத்த கைதட்டலை கொடுத்து இந்த ஒன்னுக்கும் பத்துக்கும் உடைய புதனே பத் யார் ஒருவருக்கு பத்தாவது உபநட்சத்திரம் புதன் வருமானால் அவர் மிகச் சிறந்த சோதிடர் என்ற பெயரை எடுத்துக்கொள்வார். எனக்கும் பத்தாவது உபநட்சத்திரம் புதன் தான் பெரியோர்களே. எனக்கு புதன் மிதுனத்திலேயே இருக்கிறது, திருவாதிரை நட்சத்திரத்தில் செல்கிறது. திருவாதிரை தான் இந்த மைக்கை கையில் பிடித்து உங்களுக்கு நமக்கு இணைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆக இந்த புதனை தொடர்பு கொண்டோமானால் இந்த புதன் கேதுவனுடைய நட்சத்திரத்திலும், இப்பொழுது ஒரு புதிய செய்தி உங்கள் அனைவருக்கும், வெறும் ராகு கேது என்றால் அது நிற்கிற வீட்டை மட்டும் எடுத்துட்டு பண்ணீங்கன்னா வேலை செய்யாது. போன மீட்டிங்லேயே நான் சொன்னேன், ராகு கேது எந்த கோளோட சேர்ந்திருக்குது, எந்த கோள் ராகு கேதை பார்க்குது, ராகு கேது இருக்கிற நட்சத்திரம் என்ன, ராகு கேது எந்த வீட்டினுடைய பிரதிநிதியா இருக்கிறது, கேபி முறையில் ராகு கேதுவனுடைய உபநட்சத்திரம் என்ன, இத்தனையும் இணைத்துத்தான் பலன் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறோம். பத்தாவது உபநட்சத்திரம் புதன் கேது நட்சத்திரத்திலிருந்து கேதுவனுடைய நட்சத்திரத்தை எடுத்தீர்களானால் அது சந்திரன் நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் சூரியனுடைய வீட்டிலிருந்து அரசனுடைய ஆதரவையும் கடவுளுடைய ஆதரவையும் இந்த மனிதனுக்கு தருகிறான் பெரியோர்களே. சூரியனும் குருவும் இல்லாமல் கடவுளுடைய அருளை பெற முடியாது என்பதுதான் ஆன்மீகம் சொல்லுகின்ற செய்தி. மனிதனை மனிதன் காப்பாற்ற வேண்டும் என்று மருத்துவத்தை படிக்க வேண்டுமானால் சூரியனும் குருவும் தொடர்பு இருக்க வேண்டும். ஒன்பது பதினொன்றுக்கு தொடர்பு இருந்தால் அவன் மருத்துவத்தை படிக்கிறான். ரெண்டு ஆறு பத்து பதினொன்றுக்கு தொடர்பு இருந்தால் மருத்துவ பணியை புரிகிறான். இதெல்லாம் கேபி சொல்லக்கூடிய அற்புதங்கள் பெரியோர்களே. நான் பல இந்த வந்த பிறகு ஒரு நாலஞ்சு வாரத்துல மாசத்துல வந்து வெறிய நிறைய டாக்டர் ஜாதகங்களை போட்டு காட்டினேன். இவர் வந்து பத்தில் இருக்கிற சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கேது, கேதுவனுடைய நட்சத்திரத்தில் புதன். ஆக தன்னுடைய மனதில் ஆய்வு செய்து செய்து ஞானத்தினுடைய உதவியுடன் துல்லிய கணக்கியலை கொண்டு இந்த உலகத்திற்கு சிறந்த சோதிடத்தை வழங்குகின்ற மனிதராக இவர் இருப்பார். பெரியோர்களே, பதினொன்னாவது உபநட்சத்திரம் ராகு. இப்பொழுதுதான் நான் ஒரு பெரிய செய்தியை உங்கள் அனைவருக்கும் சொல்ல இருக்கிறேன். ராகு எந்த ஒரு மனிதனுக்கு ரெண்டு ஆறு பத்து பதினொன்னில் இருக்குமானால் அவனுக்கு உழைக்காத வருமானத்தை அன்ஏனடு இன்கம் கிடைக்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அன்ஏனடு இன்கம்னா மனைவிழில் சொத்து வரலாம், பையன் நிறைய சம்பாரிச்சு காப்பாற்றலாம், வேற ஏதாவது ஒரு வழியில கிஃப்ட் கிடைக்கலாம். இந்த அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள் லஞ்சம், இந்த சம்பா சிரமப்படாம சம்பாதிக்கிறதுக்கெல்லாம் ராகு தான் நீண்ட பல்லாயிரம் கோடி ரூபாயை தரக்கூடியதுன்னு கேஸ் எழுதுறார். பதினொன்றாம் இடத்துக்கு ராகு வந்ததுன்னா உழைக்காத நன்மையை அந்த மனிதன் பெறுகிறான் என்று அன்ஏனடு இன்கம் என்று ஒரு தலைப்பை போட்டு எழுதுகிறார். அப்படிப்பட்ட ராகு பத்தில் இருக்கின்ற சனியினுடைய நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு இவருடைய தொழிலை மேம்படுத்துவதுடன் ராகுவே இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அதுதான் இந்த ஜாதகத்தின் மிகச் சிறப்பு. ராகு இரண்டையும் பத்தையும் செய்கிறான். ஆறுக்குடையவன் சனி அவனுடைய சாரத்தில் இருக்கிறான். ரெண்டு வந்து விடுகிறது, ஆறு வந்து விடுகிறது, பத்து வந்து விடுகிறது. இந்த மனிதன் பிறவியில் அதிர்ஷ்டம் செய்திருக்கிறார் என்றுதான் பொருள். இறுதியாக பனிரெண்டாவது உபநட்சத்திரம் சுக்கிரன் எட்டில் இருந்து கொண்டு ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவனாக இருந்தாலும் இந்த மனிதனுடைய ஆய்வுகள் சற்று மறைஞ்சிருந்து தாமதமா செய்ய வேண்டிய நிலையிலே சில பிரேக்ஸ் ஆய்த்தான் தீரு. அதுல சுக்கிரனா இருக்கிறதுனால மனைவியினுடைய தலையீடுகள் அல்லது வேறு ஏதாவது பயணங்களுடைய தலையீடுகள் ஏதாவது சில இடையூறுகள் ஏற்படலாம். இப்பொழுது நாம் ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கையினுடைய விதி தொடர்புகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து விட்டோம். இப்பொழுது இவருக்கு சுக்கிர திசை சந்திரன் புத்தி என்று நினைக்கிறேன். இந்த இரண்டையும் சொல்லுகிறேன். சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மனிதனுக்கு பத்துல சனி இருக்கு இல்லைங்களா? சனி அஞ்சுக்கும் ஆறுக்குடையவன், ஆறு பத்துங்க தொழிற்ஸ்தானத்துக்கு உடைய கோள்கள்னு வருது. சுக்கிரன் எடுத்து பாருங்க, திசை நடத்திட்டு இருக்கிறான். சந்திரன் அவன் பத்துல இருந்துட்டு திசை நடத்துறான்ல, அந்த திசாநாதனுடைய சாரநாதன். அந்த பத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் பதினொன்னுக்குடையவன் என்பதுதான் இந்த இந்த ஜாதகத்தினுடைய அற்புதமே. பத்தையும் பதினொன்னையும் சந்திரனே செய்கிறான் திசாநாதனுடைய சாரநாதனாக. இது கேபியில் மட்டும் இருக்கக்கூடிய பாவக கணிதத்தின் மூலமாக கிடைக்கிற சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக இந்த திசையினுடைய முடிவை சொல்லக்கூடியவன் ராகு. அவன் இரண்டில் இருக்கிறான். பத்தில் இருக்கின்ற சனியினுடைய நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு இந்த மனிதனுக்கு எட்டில் நிற்கின்ற சுக்கிரன் ராஜ யோகத்தை ரெண்டு ஆறு பத்தை செய்து செய்கிறான். பதினொன்றும் சந்திரன் செய்வது மூலமாக நாம் எட்டில் இருப்பதற்கு எப்படி பலன் சொல்கிறோம், இப்பொழுது பலன் எப்படி மாறுபட்டு இருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் கூர்ந்து கவனித்து உள்வாங்கி சாரநாதனையும் இந்த உபநட்சத்திர சித்தாந்தத்தையும் எடுத்துக்கொண்டீர்களானால், எந்த பிறந்த நேரத்தையும் பிறந்த ஊரையும் தேதியும் கையில் கொண்டான் எடுத்துக்கொண்டீர்களானால், எந்த ஊரில் நீங்கள் குடியிருக்கிறீர்களோ அந்த வீதியில் அந்த ஊரில் நீங்கள் தான் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜர் என்ற பெயரை கேபி உங்களுக்கு உறுதியாக எடுத்துக் கொடுக்கும் என்பதற்குத்தான் இந்த ஜாதகத்தை நான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். இந்த சந்திரனுடைய புத்தி சனியினுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருந்து சுக்கிரனே இரண்டுக்கும் ஒன்பதற்கும் அதிபதி, அங்கு இரண்டு வந்து விடுகிறது. எட்டாம் இடத்தில் இருப்பதால் வாகனத்தில் சொந்த பயணத்தில் ஜாக்கிரதை என்று காட்டுகிறது. சந்திரன் தான் நின்ற இடத்தின் வாயிலாக பத்தையும் பதினொன்னையும், தான் நின்ற நட்சத்திரத்தின் வாயிலாக இரண்டையும் ஒன்பதையும், உபநட்சத்திரத்தின் முடிவாக சந்திரனுடைய முடிவாக சுக்கிரன் செல்கிறது. ஆக இவர் விபத்தை தடுக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு ரெமடி, கடனை வாங்கி மாதம் இஎம்ஐ கட்டுகின்ற பொழுது அந்த விபத்தினுடைய அளவு குறைகிறது. ஏனென்றால் கேபி மூலமாக அதற்கு என்ன விளக்கம் என்றால் தண்டம் கட்ட வேண்டும் என்று ஒரு செய்தியை சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் உபநட்சத்திர சித்தாந்தத்தின் மூலமாகவும் இந்த கோள்கள் நின்ற நட்சத்திரமும் திசாநாதனுடைய முடிவை கோள்கள் நின்ற உபநட்சத்திரத்தின் வாயிலாகவும் தெல்ல தெளிவாக துல்லியமாக நாம் சொல்லி அரிய பலன்களை பெற முடியும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய அகத்தியர் ஜோதிடத்தினுடைய நிர்வாகிகள் ரவி ஐயா முதல் கொண்டு இதனுடைய நிர்வாகத்தை செய்கின்ற அனைத்து பெரியோர்களையும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் பெரியோர்களே. இறுதியாக வருகின்ற முப்பத்தொன்னு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவையிலே, கோவை மாவட்டத்தினுடைய வள்ளலார் சன்மார்க்க சபையிலே கே பி மாநாடு நடக்கிறது. அனைத்து சோதிடர்களும் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை சொல்லலாம். பல்வேறு கே பி ஆய்வாளர்கள் தங்களுடைய புதிய புதிய கோணங்களை நமக்கு கண்ணுக்கு முன் வைப்பார்கள். அப்பொழுதெல்லாம் அவர்கள் ரூலிங் பிளானட்டோடு விளையாடுகின்ற அற்புதங்களை எல்லாம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். தயவு செய்து கேபி படியுங்கள், படிச்சு துல்லிய பலன்களை சொல்லுங்கள். சமூகத்துக்கு தூய துல்லிய பலன்களை சொல்லுகின்ற சோதிடர்களாக நீங்கள் மாறுங்கள் என்று வள்ளல் பெருமானையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் வணங்கி வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் பெரியோர்களே.
கோவை சேர்ந்த ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேபி முறையில் தெள்ளத் தெளிவாக ஜோதிடத்தை பற்றி எடுத்துரைத்தார். அவரை பாராட்டி வாருங்கள் ஐயா இருந்து பாஸ்கர் ஐயா பொன்னாடை போர்த்தை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.